பாரு கமருதீனை விடாமல் இந்த மாமா டிவி போய் வாங்க, ஃபைனல்ஸ் வாங்க, ஃபைனல்ஸ் வாங்க, ஃபைனல்ஸ் வாங்கன்னு டார்ச்சர் பண்ணி ஒரு மாதிரி என்னென்ன ஆசை வார்த்தைகள் பேசி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. கமருதீன் வர்றாங்க, கமருதீன் ஃபைனல்ஸுக்கு வர்றான், உறுதியாயிடுச்சு. இன்னமும் கன்ஃபார்ம் ஆகணும்னா இன்றைக்கி 5 மணிக்கு சோர்ஸ் எனக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. 5-6 மணிக்கு தெரியும் வர்றாங்களா இல்லையான்னு. ஏன்னா எனக்கு ஷூட்டிங் வந்து 6 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும், 7 மணி ஆகும்னு நினைக்கிறேன். கேவலமாக இருக்குங்க. பாரு விட்டு அடித்து பார்த்துருக்காங்க, 3 தடவை 4 தடவை அடிச்சிட்டாங்க. அது முடியவே முடியாதுன்னு சொல்லிடுச்சு. ஆனால் சொல்ல முடியாது, கடைசி நேரத்தில் ரொம்ப ஏதாச்சும் வந்து நெகோசியேஷன் பண்ணி கடைசி நேரத்தில் பார்வை கூட அழைச்சிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதான் சோர்ஸ் சொல்லுது. உண்மையிலே வந்து கமருதீன்லாம் வந்து என்னங்க, என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. இப்படி இப்போ ரிவோக் பண்ணாமல் அப்படி உட்கார வச்சு அசிங்கமாக இருக்குங்க. எல்லா கண்டஸ்டன்ஸும் உட்காந்துருப்பாங்க, அசிங்கம் இல்லை, ஏன்னா எல்லாம் மிக்சர் தான். உள்ளே உட்காந்துருக்கவெல்லாம் மிக்சர் தானே. எவன் என்ன டாப் 4 வந்து உள்ளே வர்ற ஜெயிக்க போகிறவனே மிக்சர் தான். அப்புறம் வந்து இதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து என்ன மாதிரியான ஒரு இது கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து கமருதீனை பெருமையாக பேசி பார்வை வந்து கேவலப்படுத்துவாங்களா, அப்படி வேறு இருக்குது. பார்வை கண்டிப்பாக வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் கிடையாது. வந்தால் கூட என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது வந்து பிக் பாஸ் கிடையாதுங்க, மிக்சர் பாஸ் தமிழ் சீசன் 9 அப்படி தான் சொல்லணும். மிக்சர்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஃபைனல் பண்ணுறாங்க. மக்கள் சப்போர்ட்டே இல்லாமல், மக்கள் ஓட்டே இல்லாமல் வந்து இவ்வளோ ஓட்டு வந்து போடுறாங்க அப்படின்னா எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? வினோத்துக்குள்ள ஓட்டு எல்லாம், வினோத்து ஓட்டு யாருக்கும் போட மாட்டாங்க. போட்டால் யாருக்கு போடணும்? திவ்யாவுக்கு போடுறதுக்காக பண்ணுறாங்களா இல்லை என்னன்னே எனக்கு தெரியல. கேவலமாக இருக்குது, கேவலம். வினோத்து, பாரு, கமருதீன், திவாகர், வியானா, இந்த மாதிரி கேம் ஆடுறவங்களாம் உள்ளே இல்லை, குப்பைங்களெல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. விக்ரம் கூட பரவாயில்லைங்க, அவன் கூட ஏதோ வச்சு ஏதோ பண்ணியிருக்கிறான், வக்கரத்தை காட்டியிருக்கான். சாண்ட்ரா வச்சு நெகட்டிவாக பண்ணி காரி துப்பப்பட்டிருக்கான். மக்கள் வந்து காரி துப்பிட்டாங்க, அனுப்பிட்டாங்கன்னு வச்சுங்க. வேறு யார் என்னமா இங்கே மேலே இருக்க 4 பேர் எவன் என்ன கேம் ஆடியிருக்கான் நீங்களே சொல்லுங்கள். கேவலமாக இருக்குங்க. ஐயோ, எதுக்குங்க கமருதீன் போகிறான்? நேற்று அதாங்க, நேற்று வந்து அந்த செஞ்சி மீட்டிங் இருக்குல்ல, ஃபேன்ஸ் மீட்டில் பார்வை பற்றி பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கான். ஸோ என்னன்னு தெரியல. அவங்க திடீர் திடீர்னு குழப்புறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் பார்வம் கமருதீனும் அடிச்சுப்பாங்க, சேர்ந்துப்பாங்க. வெளியில் இருக்கும்போது இப்படி தான் பண்ணுவீங்களாடா? ஏண்டா வெக்கமான சூடு சொரணம் இல்லையாடா கமருதீன்? இவ்வளோ அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. நீ எதுவுமே பண்ணலை, நீ தள்ளி விட்டா எல்லாம் பேசின ஓகே. அதே நேரத்தில் சாண்ட்ராவும் பேசியிருக்கா, அவன் நாடகம் போட்டிருக்கா. உனக்கு ஒரு வார்னிங்கை கொடுத்து பண்ணியிருக்கலாம். இல்லை உன் லைஃப் நல்லா இருக்கணும்னா அவன் வார்னிங் கொடுத்து பண்ணியிருக்கணும்டா. உன்னை டிஆர்பிக்காக பயன்படுத்தியிருக்காங்க இந்த மாமா டிவி, மாமா சேதுபதி, மாமாபதி, அவளை அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இதில் வினோத் வேற வந்து அவளை கல்யாணம் பண்ணாத, உன் வாழ்க்கையே அழிஞ்சிரும், இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். திவ்யா பீடி வாய் நாய் இருக்கா பாருங்க, திவ்யா வந்து சொன்னான், அவனால தான் நீ இழுந்த, நீ வெளில போடி, அது போடி, இதுன்னு என்ன எவ்வளோ கேவலமாக பேசுனான். இப்போ ஏவிலாம் பாருங்கள், ஏவியில் ஃபுல்லாக பாரு தான் இருக்காங்க, கமருதீன் தான் இருக்காங்க. பாரு கமருதீன் வாட்டர் மில்லனை தவிர்த்து ஒரு ஏவி இல்லைங்க, ஒரு வீடியோ கிடையாது.
அப்போ யாரா ரியல் வின்னரு? யாருக்கு எலிவேஷன்? நேற்று ஏவி போடுறாங்க, 4 பேருக்கும் போடுறாங்க, 4 ஃபைனலிஸ்ட்டுக்கும். போய் பாருங்களேன், குப்பை மாதிரி இருக்குது. ஆனால் அதுலேயும் எலிவேஷன் இவங்களுக்கு கொடுக்குறது வந்து யாருன்னா பாரு. திவ்யாவுக்கெல்லாம் பாருங்கள், பாரு தான். விக்ரம் பாரு, சபரி பாரு, அரோராவுக்கு மட்டும்தான் பாரு கொஞ்சம் கம்மியாக இருந்தா அந்த வீடியோவில். மற்ற எல்லாத்துக்கும் பாரு பாரு பாரு, கமருதீன் கமருதீன் கமருதீன், திவாகர் திவாகர் திவாகர், கானா வினோத் கானா வினோத் கானா வினோத். இவங்க 4 பேர் தான்டா ஃபைனலாக இருக்கணும். பொட்டி எடுத்துகிட்டு போயிட்டான் பார்த்துட்டு அவன் கேம் ஆடலைங்க. கானா வினோத் விட்டுருவோம். கேம் ஆடினவங்களாம் வெளில தூக்கி போட்டு என்னடா விளையாடுறீங்க? அதாவது மாமாபதி பலூன் பதி இருக்கான் பாருங்க, அரோராவோட பலூனுக்காக அவனோட ஈகோவுக்காக வெளியில் தூக்கி போட்டாங்க. அவனோட காஜியை தீர்த்துக்கிறதுக்காக பலூன் பதி சாசோ இருக்கான் பாருங்க, பிக் பாஸ் வாய்ஸ், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் திவாரையும் தூக்கி போட்டாங்க, பார்வையும் தூக்கி போட்டாங்க, கமருதீனையும் தூக்கி போட்டாங்க. கடைசியில் மேனிபுலேட் பண்ணி மேனிபுலேட் பண்ணி கானா வினோத்தை பொட்டியும் எடுக்க வச்சுட்டாங்க. கேவலமாக இல்லை? எவ்வளோ பெரிய கேவலம் அதெல்லாம். இதையும் உட்காந்து மக்கள் வந்து ஃபைனல்ஸை பார்த்தா மக்கள், நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஒரு போராட்டத்தை பண்ணுங்க, அடித்து முடிச்சு விடுங்க இவங்கெல்லாம். இந்த டிவியே பார்க்காதீங்க, புறக்கணிச்சிருங்க. டிஆர்பியே இருக்கக்கூடாது, வரலாறுலேயே இப்படி ஒரு கேவலமான டிஆர்பி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணணும். இப்போ டிஆர்பி ஏற்றுறதுக்காக காலில் விழுந்து போய் பிச்சை எடுத்து கமருதீன் அழைச்சிட்டு வர்றாங்க. பாரு கொஞ்சம் பாருவும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. என்ன நான் இன்றைக்கி சாயங்காலம் நாளைக்கு காலைல வரைக்கும் தான் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா பார்வையும் கடைசியில் போய் அழைச்சிட்டு வந்து உங்களை ரிவோக் பண்ணுறோம், ஏதாச்சும் உங்களுக்கு பெருமையாக சொல்கிறோம், உங்களை வேறு மாதிரி பண்ணி விட்றோம் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லி கூட கூட கூட்டிகிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாரு வர்றதுக்கான அதிக சான்சஸ் கிடையாது. அப்படியே நீ ஃபைனல்ஸ் வந்தாலுமே பாரு அசிங்கப்படுத்தாமல் போ, நீனும் அசிங்கப்படாமல் போ, அவ்வளோதான் சொல்ல முடியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.